தமிழ் கொடி உறவுக்கு நன்றி. வந்த இடத்துல எங்களுக்காக உடனேயே எங்களோட தேவையை அறிஞ்சு தண்ணி போத்தல்கள் உடன் தந்திருக்கிறீங்க, அதுக்காக நன்றி. இது இந்த இடம் ஆக்சுவலி கொலனி. இந்த கிராமத்தில் பெரிய ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தால் எப்பாலும் இருந்துட்டு வருஷ கணக்குக்கு ஒருக்கா இப்படி ஒரு வெள்ளப்பெருக்கு வர்றது. வந்தால் இந்த கிராமமே ஃபுல்லாக ஒழும்பும். இந்த இரவும் மழை பெய்தா இந்த கிராமம் கட்டாயம் ஒழும்பும். எத்தனையோ சின்ன பிள்ளைகள், வயது போனவ எல்லாருமே வெள்ளத்துக்கு இன்றைக்கு நிறைய பேர் நாங்கள் இந்த ரோட்டில் நின்றோம். சாப்பாடுகளோ ஒன்றோ சமையலோ ஒன்றுமே இல்லை. இல்லைன்னா வீடு வழி இருந்து சமைக்கலாது. வெள்ளங்கள் சரியான கஷ்டத்தில் இருக்கிறோம். எங்களை இப்போ இந்த இரவோட பார்த்துட்டு ஒழும்பி போய் ஜிய சொல்லியிருக்கா, ஒழும்பி போய் ஸ்கூல் வழியே இருங்கோன்னு சொல்லியிருக்கிறோம். ஒரு சில வீடுகள் நாங்கள் எல்லாம் இப்போ எங்களோட உறவுகளோட ஒவ்வொரு வீட்டில் 4 குடும்பம் எல்லாம் இருக்கிறோம். இந்த கிராமத்தில் ஃபுல்லாக அப்படி தான் இருக்கிறோம். இந்த வீடு அந்த வீடெல்லாம் ஒழும்பி ஒழும்பி திக்கி திக்கா போயிட்டுது. கஷ்டத்தின் மத்தியில் இருக்க இதுவரை நேரத்துக்கும் எங்களுக்கு ஒருத்தரும் வந்து சாப்பாடு உதவியோ தண்ணியோ ஒன்று தண்ணியெல்லாம் குடிக்கல, அது கூடாது. கிணத்துக்கெல்லாம் வெள்ளம், மற்ற குழா கிணத்துக்குள்ள இருந்து வெளியில மேலால வெள்ளம் வரதால ஒரு தண்ணியும் குடிக்கல. சின்ன பிள்ளைகள் எல்லாம் தண்ணி குடிக்காம சரியா கஷ்டப்படுறோம். மற்ற எல்லாம் சின்ன பிள்ளைகள் பம்பர்ஸ்களுக்கு அதுகளுக்கெல்லாம் இல்லை, சாப்பாடுக்கெல்லாம் சரியான கஷ்டம். எங்களுக்கு தமிழ்கொடி உறவுகள் வந்து எங்களை சந்தித்தது சந்தோஷம். உங்களால் இயன்ற உதவியை எங்களுக்கு வேண்டி தாங்கோ. ஒழுக்குகள் மற்றது வீடுகள் எல்லாம் வெள்ளங்கள் பூந்ததால் நாங்கள் சரியாக கஷ்டப்படுறோம்.
தீபத்தின் தீ கொண்டு தேசத்தை சரி செய்வோம். இழை போல இணைந்தோடும் கடலாக மாறிடுவோம். சோகங்கள் தொடராது, தொடர்ந்தாலும் தளராது. உனக்காக உறவுண்டு, சொந்தம் கொள்ளும் நாள் வருமே. தமிழா தமிழ் சாகாவரம் கொண்டுள்ளது. தேசமடா நம் கையிலடா, அதை வென்று நம் தாயிடம் கொடுத்திடுவோம். கடமையடா சொந்த உடமையடா, கண்கள் காணும் நாள் தான் உறங்கிடுவோம். ஜீவனே நம் தேசமே, ஜீவனே அது தொலைவா.
தமிழ் கொடி உறவுக்கு நன்றி. வந்த இடத்துல எங்களுக்காக உடனேயே எங்களோட தேவையை அறிஞ்சு தண்ணி போத்தல்கள் உடன் தந்திருக்கிறீங்க, அதுக்காக நன்றி.
தாய் தந்தை தான் கண்ட காட்சிகள் காண்போமா? நாள்தோறும் கனவாலே நெஞ்சம்தான் அழுகிறதே. வாழ்க்கைக்கு ஒளி தந்த தேசத்தை பாருங்கள், அலையாலே இருள் கொண்டு வெளிச்சம் தேடி அலைகிறதே. தமிழா உன்னை எதிர்க்கும் சக்தியை உடைத்தெறிவோம். உண்மையடா நாம் அகதியடா, அதை அழிக்கும் பயணம் தொடங்கிடுவோம். வீரனடா வீர தமிழனடா, அது உயிர்கள் சொல்லும் வேதமடா. மேகங்கள் தினம் சிந்தும் சார.